காமாட்சி தேவி கி ஜெய். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. 81வது ஸ்லோகம். சமஸ்தை சம்சேவ்யக சததம் அபி காமாட்சி விபுதைகி ஸ்துதோ கந்தர்வஸ்த்ரீ சுலலித விபஞ்சி கலரவைஹி பவத்யா விந்தானோ பவகிரிகுலம் ஜృంபிததமோ பலத்ரோகி மாதச்சரண புருஹூதோ விஜயதே. சமஸ்தை சம்சேவ்யக சததம் அபி காமாட்சி விபுதைஹ ஸ்துதோ கந்தர்வஸ்த்ரீ சுலலித விபஞ்சி கலரவைஹ பவத்யா பிந்தானோ பவகிரிகுலம் ஜృంபிததமோ பலத்ரோகி மாத சரண குருகூதோ விஜயத்தே. காமாட்சி அம்மையே, தங்களுடைய சரணம், அவர் அம்பாளோட சரணத்தை இப்ப யாருக்கு ஒப்பிடுறாருன்னா தேவேந்திரன். தேவேந்திரன் தேவர்களுக்கெல்லாம் தலைவர், எல்லா தேவர்களாலும் இடைவிடாமல் சோஸ்திரம் பண்ணப்படுவர் இல்லையா? எல்லா தேவர்களுக்கும் தலைவனாக இருந்து ஆட்சி புரிபவன், இடைவிடாமல் தேவர்கள் அனைவராலும் நன்றாக ஆட்சி செய்வதற்கு உரியவர். தேவர்கள் எப்போதும் இந்திரனை புகழ்ந்து சொல்லிட்டே இருப்பா, எல்லாரும் தேவேந்திரனோட அடியில பணிஞ்சுட்டே இருப்பா. ஏன்னா இந்திர தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இல்லையா? இப்போ அம்பாளோட பாதங்களை இப்ப அதுக்கு சொல்ற, அந்த இந்திரன் மாதிரி இருக்கான், தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரன் மாதிரி. இன்னும் எப்படி சொல்லிருக்கார்? சததம் அபி காமாட்சி, எப்பவும் விடவிடாமல் அவர்களே சோஸ்திரம் பண்ணிட்டு இருக்கான். தேவர்களால எப்பவும் வழிபடத்தக்கது. அப்பேற்பட்ட காமாட்சியோட பாதங்கள் ஸ்துதோ கந்தர்வ ஸ்திரீ, கந்தர்வ ஸ்திரீகளால, கந்தர்வ மகளிர்கள். ஏன்னா தேவலோகத்துல எல்லாரும் கந்தர்வ மகளிர் இருப்பா, ஆடெல்லாம் இருப்பா, வீணை இன்னிசை எப்போ ஒலிச்சுட்டே இருக்கும். அப்போ அந்த கந்தர்வ மகளிருடைய மிகச் சிறந்த சுலலித விபஞ்சி, விபஞ்சின வீணை, விபஞ்சியா காயந்தி சௌந்தரிய லகரியில பார்த்திருக்கோம். அப்போ விபஞ்சி அந்த வீணைகளோட இன்னிசைகளால நன்றாக சோஸ்திரம் செய்யப்படக்கூடியவள்.
அப்பேற்பட்டவன். ஏன்னா இந்திர சபையில எப்பவும் பாட்டு நடனம் எல்லாம் நடந்துட்டே இருக்கும். ஏன்னா இந்த கந்தர்வ ஸ்திரீகள்லாம் அவரை மகிழ்விக்கிறதுக்காண்டி பாட்டு பாடுவா, நாட்டியம் ஆடுவா. ரொம்ப ஊர்வசி திலோத்தமையெல்லாம் பார்த்திருப்போம். இது எப்படி இருக்கா? இன்னும் என்ன சொல்றாருன்னா, சம்சாரம் அப்படிங்கிற மலை தொடர்ச்சியை பிளந்து எரிவதாக இருக்கின்றது. சம்சாரத்தை கடல்னர் பவசாகரம் அப்படின்னு சொன்னார். பிறப்பு சாகரம், சம்சார சாகரம் எல்லாம். இன்னொன்னு என்ன சொன்னார்? சம்சார காடு அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்ப இந்த இடத்துல மலை தொடர்ச்சிங்கிறார். சம்சாரத்தை மலை தொடர்ச்சி, அதை நம்மள்ட்ட இருந்து அறவே நீக்கக்கூடியதாக, பிளந்து எரிவதாக. அப்படின்னா படர்ந்த நம்மள்ட்ட என்ன இருக்கு? அஞ்ஞானம், அது தமோ குணம். அந்த தமோ குணமான இந்த அஞ்ஞானத்தை இருள், அதான் இந்த அஞ்ஞானம்ங்கிற இருள் மூழ்ந்து சூடி இருக்கே, மாயை எல்லாத்துலயுமே மூழ்கி இருக்கோம் நாம. அப்ப இருள் அப்படிங்கிறத பல துரோகி, அந்த பலமான யாரு? அசுரன். அந்த அசுரனை அழித்தவனாகவும் சிறந்து விளங்குகின்றது. அம்மா உன்னுடைய பாத கமலங்கள் அப்பேற்பட்டது. இது என்னன்னா ஞானிகளுக்கெல்லாம் புகலிடமா இருக்கு, கந்தர்வர்களால புகழ பெற்றதாக இருக்கு. தேவியின் திருவடிகள் என்னது? அஞ்ஞானத்தை ஒழித்து இந்த சம்சாரத்தையே அழித்து விடுகிறது அப்படிங்கிறார் மூகர். அப்ப தேவி காமாட்சி உன்னுடைய பாதாரவிந்தம்ங்கிற இந்திரன் அனைத்து தேவர்களாலும் எப்பொழுதும் வழிபடக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கந்தர்வ மாதர்களோட கந்தர்வ கானம் சொல்லுவோம் இல்லையா, தேவ கானம் எங்கேயோ யாரோ ஒருத்தர் நன்னா பாடினா சும்மா சொல்லுவா, கேலிக்கு கூட சொல்லுவா. யாரோ ஒருத்தர் சுமாரா பாடினா ஆஹா தேவ கானம் ஒலிக்கிறதே, யாரையா இங்க பாட்டு பாடினதுன்னு அப்படி கேட்பா. அப்போ எந்த இதனால கந்தர்வ கானம்னா அப்பேற்பட்ட மிகச் சிறந்த இசை. அப்ப கந்தர்வ கானம் எது? வீணை ஒலிகளால அது இசைக்கப்படுகின்றது, அம்பாளோட திருவடிகளை துதிக்கப்படுவதாக இருக்கின்றது. ஜனன மரண அந்த தொடர் சம்சாரம் அப்படிங்கிற மலையை பிளப்பது. அப்பேற்பட்ட அந்த தேவியோட பாதங்கள் எல்லாராலையும் வணங்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. தேவேந்திரன் எப்படி பண்றான்? வஜ்ராயுதம், அவனுடைய வஜ்ராயுதம் எது? ததிசி முனிவரோட இதனால, முதுகு இதனால, அவர் தவ மகிமையினால அவருக்காக ஒரு ஆயுதம் செஞ்சு கொடுக்கப்பட்டது தேவேந்திரனுக்கு. அதுதான் வஜ்ராயுதம். அது எப்படி எதிரிகளை எல்லாம் பிளப்பது போல அம்பாள் தன்னுடைய பாதங்கள் அப்படிங்கிற வஜ்ராயுதத்தால நம்மளுடைய பாபங்கள் அப்படிங்கிற பலா அசுரன், அதத்தான் மலைகளோட சிறகுகளை எல்லாம் வெட்டி, ஏன்னா இந்திரன் ஒரு காலத்துல மலைகள் எல்லாம் என்ன ஆகும்னா பறந்து பறந்து போயிட்டே இருந்துதான். அப்போ இந்திரன் என்ன பண்ணினான்னா அந்த மலைகளோட சிறகுகளை எல்லாம் வெட்டினானா வஜ்ராயுதத்தால. அதைத்தான் இந்த இடத்துல அவர் குறிப்பிட்டு சொல்றார். எப்படி ஒரு காலத்துல அந்த வஜ்ராயுதத்தால இந்திரன் வந்து எப்படி எதிரிகளை எல்லாம் இது பண்ணினா, அப்படி இந்த மலைகளோட சிறகுகளை வெட்டி அம்பாள் வந்து நம்மளுக்கு எந்த மலைகள், சம்சாரம் அப்படிங்கிற இதனால இந்த சம்சாரத்தோட மலை தொடர்ச்சியை பிளப்பது, பாவங்கள் என்னும் மலைகளோட சிறகுகள் எல்லாத்தையும் அழிப்பதாக உன்னுடைய திருவடி கமலங்கள் விளங்குகின்றதம்மா அப்படின்னு Muka Kavi தன்னோட கவித்துவத்தை இதில் வெளிப்படுத்துறார். அடுத்தது 82வது ஸ்லோகத்துல வசந்தம் பக்தானாம் அபி மனசி நித்யம் பரிலசத் கனச்சாயா பூர்ணம் சுஷிமபி நிருணாம் தாபசமனம் நகேந்து ஜோஸ்னாபி சிசிரமபி பத்மோதயகரம் நமாம காமாட்சியா சரண மதிகாச்சரியகரணம். வசந்தம் பக்தானாமபி மனசி நித்யம் பரிலசத் கனச்சாயா பூர்ணம் சுச்சிமபி நிருணாம் தாபசமனம் நகேந்து ஜோஸ்னாபி சிசிரமபி பத்மோதயகரம் நமாம காமாட்சாச்சரண மதிகாச்சரியகரணம். எப்பொழுதும் பக்தர்களோட மனதுல வசந்த காலம் மாதிரி, வசந்த ருத்து வந்தாச்சுன்னா எல்லா இடத்துலயும் செழுமை, அந்த காலமே ரொம்ப இனிமையா இருக்கும், மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அம்பாள் எப்படி இருக்கலாம், பக்தர்களோட மனசுல வசந்தமாக எப்படி வாழ்கிறாள் பாருங்க. வசந்தமா இருந்து வாழ்வதாகவும் சூழ ஒளி வீசுகின்றது. எது? கனச்சாயை அப்படிங்கிற அந்த கனச்சாயையால ஒளி வீசுகின்றதாக அடர்ந்த எழில் மிகுந்தது. அதனால எப்படி ஏழு கனச்சாயையால நிறைந்திருக்கிறதாகவும் சுசியா இருந்தும், சுசி அப்படின்னு சொல்றாரு. எது சுசினா என்னது? பரிசுத்தம். பரிசுத்தம் உடையதா இருந்தும் மனிதர்களுக்கு எல்லாம் எதை இது பண்றதா? தாப சமனம், தாபங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது. மம பாபம் அபா குரு தேவா, மம தாபம் அப்பா குரு தேவா. பாபம் தாபங்கள் எல்லாத்தையும் போக்கக்கூடியதாகவும், தாபத்ரயங்களை எல்லாம், தாபத்தினால ஏற்படுற அந்த கஷ்டங்களை எல்லாம் நீக்குவதாயும், நகங்கள் எப்படி இருக்கு? அந்த சந்திரனோட ஒளி போல இருக்கு சொல்லுவோம், நிலா ஒளி. அந்த நிலா ஒளினால சிசிரம், சிசிரம் அபி அப்படிங்கிற சிசிரம்னா என்னது? குளிர்ந்ததாக, குளிர்ந்ததாக இருந்தும் எப்படி இருக்கா? பத்மோதயகரம் அப்படிங்கிறார். பத்ம்னு என்னது? தாமரை. இந்த தாமரைகளை மலரச் செய்வதாக பத்மோதயகரம், பத்ம உதயகரம். உதயம்னு என்னது? மலர்றது, தோன்றுகிறது இல்லையா? பத்மத்தை உதிக்க செய்வதாக. அப்ப தாமரை மலரச் செய்வதாகவும், நமாம காமாட்சா சரணம் அதிகாச்சரிய கரணம்ங்கிறார். அதிக ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்ற அம்மா காமாட்சி, உன்னுடைய சரணத்தை நாங்கள் நமஸ்காரம் செய்கின்றோம்மா அப்படின்னு சொல்றார். அப்போ வசந்தம் கனச்சாயையால நிறைந்தது, இந்த சுசி, தாப சமனம், சிசிரம் இப்படின்னு நிறைய சொற்களை எல்லாம் உபயோகப்படுத்துறார். இதோடு ஸ்லேடை பொருள், அது எதெல்லாம் குறிக்கிறது? வசந்தத்தை குறிக்கிறது, கார்காலத்தை குறிக்கிறது, கோடை, சரத்காலம், சிசிரம், அதனுள் அடங்கிய ஹேமந்தம், எல்லா 6 பருவங்களையும் குறிப்பிட்டார். அப்ப வசந்த காலம், கார்காலம், கோடைக்காலம், சரத்காலம், குளிர்காலம், சிசிரம், அப்புறம் ஹேமந்தம், எல்லாத்தையும் 6 பருவங்களையும் குறிப்பிட்டு இது எப்பொழுது எப்படி இருக்கு? ஒன்றுக்கொன்று விரோதமான காலங்கள் இல்லையா? ஒண்ணு ஒரே இதுல சுட்டெரிக்கும் கோடை, இல்ல குளிர் மிகுந்தது, கார்காலம் மழையா பொழியும், வசந்தம் அப்படியே எழில் மிகுந்தது. இதை எல்லாத்தையும் தேவியோட பாதங்கள் இருக்கு அப்படி கொடுக்கறது எல்லாத்தையுமே அது பரம ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படின்னு எடுத்து காட்டுறது. இதுல எல்லாம் ஸ்லேடைய பொருள்ல சொல்லியிருக்காரு. இப்போ நிலாவும் சிசிர ருத்து, சிசிர ருத்துங்கிறது குளிர், சிசிர் சொன்னோம் இல்லையா, அந்த பனிக்காலம், பனிக்காலமும் பனிக்கால பாரீஜம் போல நிறம் பூசி பகலோடு இரவாக கழித்தாலே பிரயாசி அப்படிம்பார். அப்போ அந்த எப்படி இருந்தாலும் சீதை வந்து அசோகவனத்துல பனிக்காலத்துல உள்ள தாமரை போல, ஏன்னா பனிக்காலத்துல சூரியன் வந்து ரொம்ப இதாகாது, அதனால தாமரைக்கு அது வந்து எதிரி, அது வந்து கூம்பி போயிடுமா, சோர்ந்து போகுங்கிற. அதனால பனிக்காலத்தும் தாமரை மலரை வந்து வாட செய்யக்கூடியது. அப்போ அவைகளோட தன்மைகளை உடைய உன்னுடைய திருவடியோ அம்மா தாமரைகளுக்கு தேவியோட பாதத்தை ஒத்தவை அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு. ஆனா அந்த தாமரை அப்படி ஆயிடும், ஆனா இந்த தாமரை எப்பொழுதுமே மலர்ந்து விகசித்துக் கொண்டிருக்கும்மா, எப்பேற்பட்ட பெருமையை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது தாமரை சொல்றா. ஆனா இது தாமரை மலருக்கே பெருமை சேர்க்கக்கூடியது, அதுவாது கூம்பிடும், அதோட இதுக்கு போட்டி போடுறாப்புல இது அவ்வளவு அழகா இருக்கு. அப்ப பத்மோதய கரம் அப்படின்னு சொல்றாரு, பத்ம உதயகரம்னு சொல்லி இந்த பதத்தை பிரயோகப்படுத்தியிருக்கார் Muka Kavi. இவரோட கவித்துவத்தை என்ன சொல்றது, ஸ்லேடை இதுல அம்பாளோட இது எல்லாத்தையும் 6 பர்வதங்களையும் பருவங்களையும் குறிப்பிட்டு அவ்வளத்தையும் தரக்கூடியது. ஒன்றுக்கொன்று விரோதமா இருந்தால் கூட அம்பாளோட திருவடி அனைத்தையும் கொடுக்கக்கூடியது, அளிக்க வல்லதுன்னு எவ்வளவு அழகான ஒரு ஸ்லேடை இதுல சொல்லியிருக்காரு. அம்பாள் வந்து பக்தர்களோட மனசுல எப்பொழுதும் வசந்த காலம் மாறி சுகமாக இருக்கக்கூடிய அம்பாளோட பாதங்கள் அடர்ந்த இருள் வருஷ ருத்து தூய்மை தருவது, நில ஒளி வந்து சரத்காலம், நம்மளோட தாபத்திரயங்களை எல்லாம் நீக்குவது, சிசிரம் குளிர்ந்து தாமரைகள் மலரச் செய்கிறது, நிலாவும் சிசிர ருத்து என்ற பனிக்காலமும் தாமரை மலரை வாடச் செய்யும். ஆனால் இங்கு அம்பாளோட பாதங்களுக்கு எப்பேற்பட்ட பெருமை, எந்த இது இருந்தாலும் அது வாடாது. அந்த தாமரை போன்ற பாதங்கள் அம்பாள தாமரைகளுக்கு தேவியோட பாதத்தை ஒத்தவைன்னு சொல்லும் போது அந்த தாமரைக்கு ஒரு பெருமையை கொடுக்கிறது இது வந்துட்டோம். இப்ப இத்தகைய வியப்புக்குரிய திருவடிகளை நான் வணங்குகிறேன் அம்மா அப்படின்னு Muka Kavi சொல்றார். அடுத்தது 83வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். கவீந்திராணாம் நானா படிதி குண சித்ரீகிருதவச்சக பிரபஞ்ச வியாபார பிரகடன கலா கௌசல நிதிகி அத குர்வன்னப்ஜம் சனக பிருகு முக்கியைர் முனிஜனைகி நமஸ்ய காமாட்சியா சரண பரமேஷ்டி விஜயத்தே. கவீந்திராணாம் நானா பணிதி குண சித்ரீகிருதவச்சக பிரபஞ்ச வியாபார பிரகடன கலா கௌசல நிதிகி அத குர்வன்னப்ஜம் சனக பிருகு முக்கியைர்முனிஜனைः நமஸ்ய காமாட்சியா சரண பரமேஷ்டி விஜயத்தே.
அம்மா காமாட்சி, உன்னுடைய சரணமாகிய பிரம்மாவானவர் எப்படி இருக்காருன்னா, கவி அரசர்கள், கவீந்திராணாம், கவி அரசர்களோட அவளோட சொற்களோட பிரயோகம், நானாவிதமான சொற்களின் சேர்க்கையால் அழகு பெற்றதான சொற்கள் நிறைந்த உலகை வாங்மய பிரபஞ்சம், வாங்மய பிரபஞ்சம் அப்படிங்கிற அந்த பிரபஞ்சத்தை அமைப்பதாகிய தொழில் செய்யறதா. அந்த தொழிலால தன்னுடைய கலை திறமையை வெளிப்படுத்தி அதை கலைத்திறமை மிக்கவராகி தாமரையை தன் கீழாக்கி கொண்டும், தாமரையை என்ன பண்ணிட்டார், தன்னோட ஆசனமா வச்சுட்டு இருக்காரு அந்த பிரம்மா. அப்போ சரணத்தை பிரம்மா சொல்றாரு, இந்திரன் சொல்லியாச்சு, எல்லா வசந்த காலங்கள் முடிய அந்த ருதுக்களை சொல்லியாச்சு. இப்போ பிரம்மாவா சொல்ற, அம்பாளோட சரண கமலங்களை பிரம்மாவா சொல்லி என்ன பண்றார், தாமரையை தன் கீழாக்கி கொண்டு, கீழாக்கி கொண்டுன்னா ஆசனமா வச்சுட்டு இருக்காரு அந்த பிரம்மா. அப்போ தன்னை அழகால தாமரையை இகழ்ந்தும் சனக பிருகு முக்கியகி, சனகர் பிருகு முதலான முக்கியமான முனிவர்களால் வணங்கப்படுபவராக சிறந்து விளங்குகின்றார் அப்படிங்கிறார். நமஸ்ய காமாட்ச சரண பரமேஷ்டி விஜயதே அப்படிங்கிறார். விஜயத்தை அப்பேற்பட்டதாக சிறந்து நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக விளங்குகின்றது அம்பாளோட பாதம். தேவியோட சரணத்தை ஸ்மரிப்பதனால, தியானம் பண்ணுவதனால தான் மகா கவிகளாக ஆச்சரியமாக விளங்கி சொற்களை எல்லாம் சிருஷ்டிக்கிறார்கள். சொல் உலகத்தை, சொல் உலகத்தையே அந்த கவிகள்லாம் வந்து சிருஷ்டிக்கிறார்கள். அதனால தேவியோட சரண கமலம் நான்முகனை விட சிறந்தவராக பிறரை கொண்டு சிருஷ்டி தொழில் நடத்துபவரான மகா பிரம்மா அப்படிங்கிற மகா பிரம்மாவாக விளங்குகின்றது அம்பாளோட பாதம். பிரம்மா இல்ல, மகா பிரம்மா அப்படிங்கிற. இப்ப தேவியோட பாத கமல பிரம்மா வாங்மய பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்கும் சனகர் பிருகு போன்ற முனிவர்களால் வணங்கத்தக்கவராக விளங்குகின்றார். பல வகை சிறப்புகளால் நிரம்பியது வியப்பூட்டுகின்ற சொல் ஆற்றலாகிய உலகத்தையே பிரபஞ்ச வியாபார பிரகடன அப்படிங்கிற அந்த உலகத்தையே வெளிப்படுத்துகிறது, பிரகடனம் பண்ணுகின்ற கவியரசர்களுடைய கலை திறன் நிரம்பியவராக. எதனால அம்பாளோட பாதம் அப்பேற்பட்டதாக இருக்கின்றது. இந்த கவிவாணர்கள்லாம் அவள் நிறைய கவிதைகள் எழுதியிருக்காள். அந்த அமைத்த கவிகளோட சுவையை அவர்களும் பருகுகிறார்கள், நம்மையும் பருக வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். எப்ப ஏற்பட்ட பாதங்கள்ங்கிற பாதத்தை பிரம்மாவா சொல்லிட்டார். இந்த இதுல ஒவ்வொன்றா அவரும் சொல்லிட்டே வர்றார். நமக்கு எப்படி இந்த அம்பாளோட பாதங்களை ஒவ்வொரு விதமா எடுத்து எடுத்து சொல்றார். அடுத்த இதுல எப்படி சொல்ல போறாருங்கிறத அனுபவிப்போம். 84வது ஸ்லோகம். பவத்யா காமாட்சி ஸ்புரித பத பங்கேருக புவாம் பராகாணாம் பூரைஹி பரிஹிருத கலங்க வ்யதிகரைஹி நதானாமாமிருஷ்டே ஹிருதய முகுரே நிர்மல ருச்சி பிரசன்னே நிசேஷம் பிரதிபலதி விஸ்வம் கிரிசுதே. பவத்யா காமாட்சி ஸ்புரித பத பங்கேருக புவாம் பராகாணாம் பூரைஹி பரிஹிருத கலங்க வ்யதிகரைஹி நதானாமாமிருஷ்டே ஹிருதய முகுரே நிர்மல ருச்சி பிரசன்னே நிசேஷம் பிரதிபலதி விஸ்வம் கிரிசுத்தே. காமாட்சியே, மலைமகளே, கிரிசுதே, காமாட்சி கிரிசுதே, காமாட்சியே மலைமகளே, தங்களுடையவையாக மலர்ந்து ஒளி வீசுகின்ற அந்த திருவடி தாமரைகளில் இருந்து எது எழும்புறதா? மகரந்த பொடி. அந்த மகரந்த தூளிகளால் ஆனவையும் களங்கமே இல்லாது, களங்க அப்படிங்கிறத சுவடுகளை எல்லாம் போக்குகின்றவையாக இருக்கின்றன. எப்படி உன்னுடைய பாதங்கள் எப்படி இருக்காம்னா, மகரந்த பொடி நன்றாக துடைத்து அடியார்களுடைய நிர்மல ஹிருதயம் படைத்த அடியார்கள் வணங்கும் போது அதால அந்த மகரந்த பொடி நன்றாக துடைத்து தூய்மை பெறுகிறதா. அப்போ உன்னை வணங்குகின்றவர்களின் ஹிருதயமாகிய கண்ணாடியானது மாசற்ற ஒளி உடையதாக தெளிவுடையதாக இருக்கும் போது அதிலே அகில உலகமும் அங்கே பிரதிபலிக்கின்றது அப்படிங்கிறார். எப்படி சொல்ற? அம்மா காமாட்சி மலைமகளே, உன்னுடைய திருவடி தாமரைகள் மலர்ந்து அப்படியே ஒளி வீசுகிறது. அதை விட அது கூட என்ன இருக்கு? மகரந்த பொடியும் அதுல நிரம்பி இருக்குமா. அம்பாளோட பாதங்கள்ல சரண கமலங்கள்ல தூய்மையான மனதுடன் பரிஹிருத கலங்க வெதிகரைகி நிர்மலம் அப்படியே ஒரு மாசம் மறுவற்ற இருதயத்தை உடைய அடியார்கள் எல்லாம் உன்னுடைய பாதத்துல வந்து வணங்குறாமா. அப்ப அவர்களுடைய ஹிருதயம் அப்படிங்கிற கண்ணாடிய அந்த தேவியோட பாதத்துல உள்ள மகரந்த பொடி என்ன செய்யறதான், அதை நல்லா துடைத்து தூய்மையாக்குகிறதாம். அப்போ அந்த மனம் என்னும் மாசற்ற கண்ணாடி அம்பாளோட பாதங்களை எல்லாம் பிரதிபலிக்க கூடியதாக இருக்கின்றது. அம்பாள் எப்பேற்பட்டவள், அகிலாண்ட ஜனனி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அப்பேற்பட்டவள். அதனால தன்னை வணங்குபவர்களுடைய மன கண்ணாடினால அந்த உலகத்தையே பிரதிபலிக்க செய்கிறாள். ஏன்னா அவளோட ஹிருதயம் எல்லாம் தூய்மையாக்கிறது. அம்பாளோட பாதார விந்தத்துல வந்து பணிந்து வணங்கும் போது அம்பாளோட பாதார விந்தத்துல உள்ள அந்த தாமரை மலர் சொல்றாள், அதுல உள்ள அந்த மகரந்த பொடியினால இந்த ஹிருதயத்தில் உள்ள அழுக்கெல்லாம் நிர்மலமாக்கப்பட்டு அப்படியே பிரதிபலிக்கிறது. அம்பாளோட திருவடி தாமரைகள் அங்க பிரதிபலிக்கிறதுனால அது உலகத்தையே பிரதிபலிப்பதாக மாறி இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. என்ன அழகான ஒரு இதெல்லாம் சொல்லிட்டே இருக்காரு. நான் என்ன சொல்லிட்டு இன்னொரு 15 ஸ்லோகம் நான் அனுபவிக்க போறோம். இந்த 85 ஸ்லோகத்துக்கு அப்புறம் இன்னொரு 15 ஸ்லோகத்துல என்ன சொல்ற, 15 இல்ல இன்னொரு 18 ஸ்லோகமே சொல்ல போறார். 103 ஸ்லோகங்கள் இருக்கு இந்த இதுல. அதுலயும் நம்ம கொஞ்சம் அனுபவிக்கலாம். அம்பாளுடைய அடுத்தது 85வது ஸ்லோகத்தை பார்ப்போம். தவத்ரஸ்தம் பாதாத் கிச்சலயமரண்யாந்தரமகாத் பரம் ரேகாரூபம் கமலம் மம முவேவாஸ்ரிதமபூத் ஜிதானாம் காமாட்சி த்விதயமபி யுக்தம் பரிபவே விதேஷே வாசோ வா சரணகமனம் வா நிஜரிபோகோ. தவத்ரஸ்தம் பாதாத் கிசலயமரண்யாந்தரமகாத் பரம் ரேகாரூபம் கமலமமுவிவேவாஸ்ரிதமபூத் ஜிதானாம் காமாட்சி த்விதயமபி யுக்தம் பரிபவே விதேஷே வாசோ வா சரணகமனம் வா நிஜரிபோகோ. மா காமாட்சியே, உன்னுடைய திருவடிக்கு பயந்து அந்த தளிர்கள் ஏற்கனவே பார்த்தோம், அதெல்லாம் அஞ்சி நடுங்கி ஓரமா பயத்தோட போய் நிக்கிறதுன்னு பார்த்தோம். இதுல என்ன சொல்ற, இந்த பயந்து நடுங்கி இந்த தளிரானது காட்டுக்குள்ள போய் புகுந்துன்றதுமா, அது பயப்படுறது. உன்னோட திருவடி தாமரைகள் தளிர் மாதிரி இப்படி சிவந்த நிறத்தோட அவ்வளவு மென்மையா இருக்கு. அதனால தளிர்கள்லாம் ரொம்ப கர்வப்பட்டுன்றது, நான் தான் நல்ல சிவந்த நிறம், நான் தான் மென்மை அப்படிங்கிறதெல்லாம். உன்னுடைய திருவடியை பார்த்தோன்னா அதுகளுக்கெல்லாம் பயம் வந்து கொடுத்துமா, போய் ஒளிஞ்சின்றது காட்டுக்குள்ள.
ஆனா தாமரை என்ன பண்றதா, ரேகையின் உருவம் கொண்டு இந்த திருவடியே புகலிடமா வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறான். அம்பாளோட கால்ல ரேகைகள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து தாமரை. தாமரை வந்து அம்பாளோட பாதத்துக்கு முன்னால அது ஒளி இழந்துனா போறது இல்லையா. இது எப்போதும் மலர்ந்திருக்கு, அது கூம்பி போயிடுறது சூரியன் மறைஞ்சதுன்னா அது. அதனால ரேகையோட உருவத்துல இந்த திருவடியை புகலிடமா வந்து கொண்டு கொடுத்தான். இப்ப தோற்றவர்கள் அவமானப்படும் போது அயல்நாட்டுல போய் வசிக்கிறது இல்லையா. அவள் கண்ணுல இருந்து ஒரு ராஜா வந்து ஒண்ணு இது பண்ணிட்டான்னா என்ன பண்ணுவா, ஒண்ணு அவனுடைய பகனுட்டையே சரண் புகுந்துருவா, இல்லாட்டக்க நாட்டை விட்டே தப்பிச்சு ஓடி வேற நாட்டுல போய் வசிக்க போயிடுவா. அதைத்தான் இவர் சொல்றார். அப்போ அயல் நாட்டுல கொண்டு தோற்றவர்கள் அவமானப்படும் போது அயல் நாட்டுக்கு போய் வசிக்கிற மாதிரி, அல்லது தன்னுடைய பகைவனையே சரணடைவது, இதுல ஏதாவது ஒன்றுதானே நடக்கும், அத மாதிரி செயல் அப்படிங்கிறார். அப்போ அம்பாள் வந்து என்ன சொல்ற, அம்பாளுங்க தேவியின் திருவடி தாமரை தளிர்களை விட மென்மையானது. அதனால தளிர்கள்லாம் காட்டுல மரங்களில காணப்படுவதை விட இங்கு ஸ்லேடையாக என்ன சொல்றார், தளிர்கள் பயந்து காட்டில் போய் வசிக்கின்றது அப்படின்னு சொல்றார். கிச்சலயம் அரண்ய அரண்யாம் அந்தரம் அகாத்து அப்படிங்கிற அங்கு போய் வசிக்கிறதுமா, உன்னுடைய பாதங்கள்ல தாமரையோட ரேகைகள்லாம் காணப்படுறது. அப்ப தாமரை மலர் என்ன செய்யறது, அம்பாளோட பாதங்கள்னால அது தோல்வி அடைஞ்சிருத்து. அதனால தோற்றவர்கள் ஜெயித்தவர்கள் கண்ணு முன்னால இப்படி வாழறதுக்கு அவளுக்கு கூசுதலா இருக்கும். என்னதாலும் அவளை பார்க்கும்போது நம்ம தோத்துட்டோம்னு தோணும், இவனும் நம்ம வெற்றி கொடுத்தோம்னு அவருக்கும் அமதம் வந்துடும். தோற்றவனுக்கும் மனசு ரொம்ப இதா இருக்கும். அப்ப அவ என்ன பண்ணுவா, அந்த கண்ணுக்கு தெரியாம எங்கேயாவது போயிடுவோன்ட்டு போயிடுவா. இப்ப வெளிநாட்டுல போய் மறைஞ்சு வாழ்வா. இல்லைன்னா ஜெயித்தவர்களையே போய் சரண் புகுந்து அவர்களையே நீ பரவாயில்லப்பா என்ன ஜெயிச்சுட்ட, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன்னு அவர்கிட்டயே போய் அண்டி வாழலாம். அப்ப தோற்றவர் மறைந்து வாழ்வதை விட தளிர்கள் என்ன பண்றதா, தன்னை ஜெயித்தவர்களிடம் வாழ்வதையே தாமரை மலர்கள் பின்பற்றுகிறதா. அவள்கிட்டயே போய் சரண் புகுந்துருத்தோம். இது அதிசயமான கற்பனை அப்படிங்கிறார். எப்பேற்பட்ட அதிசயமான கற்பனை! தாமரை வந்து பத்ம ரேகையாக உன்னுடைய பாதத்தை வந்து சரண் புகுந்து அங்க வந்து வசிக்கிறது அப்படின்னு சொல்றார் Muka Kavi. என்ன ஒரு கவித்துவம்! தாமரை மலர் தோத்து போயிடுத்து, அம்பாள்கிட்டயே போய் சரண் புகுந்துருத்துங்கிறார். இதுதானே உலகத்துல நிதர்சனமா நடக்கக்கூடியத தாமரை மலருக்கு இதை ஒத்து சொல்லிட்டார். உன்னையே வந்து சரண் புகுந்து அண்டி வாழறதுமா, அதுக்கே நீ அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்க, அப்பேற்பட்டவள் நீ, தன்னை நம்பி வருபவர்களை எல்லாம் கைவிட மாட்டாயம்மா, எப்பொழுதும் காப்பவள் நீதான், உன் பாத கமலங்களே சரணம் அம்மா, உன்னையே நாங்கள் நமஸ்கரிக்கின்றோம் அப்படின்னு Muka Kavi சொல்றார். நாமளும் அம்பாளோட பாதத்துல சரண் புகுந்து எல்லா ஐஸ்வர்யங்களையும் வாழ்வில எல்லா பேறுகளையும் அடைவோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.